ஓம் நம சிவாய திரு சிற்றம்பலம் திண்ணாடுடைய போற்றி எண்ணாட்டவரக்கம் இறைவா போற்றி அரகர மகாதேவா இறை அருளால நமது கோடி லிங்கேஸ்வரி உடனுரை கோடி லிங்கேஸ்வரர் ஆலய திருப்பணி பூமி பூஜை விழா வருகிற மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை காலை ஆறு ஏழு மணிக்குள் நடைபெறுகிறது இந்த பூமி பூஜை விழாவுக்கு நிறைய அன்பர்களுக்கு நேரடியாக எனக்கு இந்த திருப்பணி அழைப்புதலை வழங்க முடியல இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் நான் நேரடியாக உங்களுக்கு அழைப்புதல் கொடுத்த மாதிரி நினைத்து இந்த சிவாலய திருப்பணி பூமி பூஜை விழாவில் அனைவரும் கலந்து கொள்ள அழைக்கின்றேன் ஏன்னா சிவ சிவபெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலயம் சேலத்துக்கு ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் அமைய சிவபெருமான் குடும்பத்தோட ஐம்பத்தி நாலு அடி உயரத்துல ரிஷப வாகனத்துல அமைய உள்ளார் அதே போல கோடி லிங்கேஸ்வரி உடனுரை கோடி ஆலயம் அனைத்து தெய்வதங்களும் தம்பதிகளாக அந்த இடத்துல அமர உள்ளாங்கள் அனைவரும் இந்த பூமி பூஜை விழாக்கு வாங்கள் சிவனோட அருளும் அம்பாளோட பரிபூர்ணமாக விழுங்கள் சித்தர்களோட ஆசியும் பெறுங்கள் ஓம் நம சிவாயும் திருச்சிற்றம்பலம் அதே போல இந்த ஆலய திருப்பணிக்கு உங்களால் இயன்ற பொருள் உதவியோ பண உதவியோ அழைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம் கீழ்கண்ட எண்ணுக்கு உங்களோட அளவு காணிக்கையை திருப்பணி காணிக்கை அளிக்குமாறும் கேட்டுக்கொள்கிறோம் மேலும் உங்களுக்கு எதாவது தகவல் தேவைப்பட்டால் எங்களோட தொலைபேசி எண்ணுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் என சிவனோட அருள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கட்டும் ஓம் நம சிவாயம் திருச்சிற்றம்பலம்